இனிமேட்டு இந்த கொள்கை கொள்கைன்னு பேசுனாங்கன்னா ஸ்டாலின் சார் சுத்தி இருக்கிற ஒரு பத்து பேர் எடுத்துக்கோங்க, கொள்கையை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இதுல வேற மிரட்டிட்டாங்க, பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க. சிபிஐ சிபிஐ ஆபீஸ்க்குள்ள நுழையும் பொழுது பத்து பேர் ஓடி வருவாங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு. எனக்கே ஷாக்கு, என்னென்ன எங்க போனாலும் உங்களுடைய ஆதரவாளர்கள் வச்சிருக்கீங்களே. அதுல முக்கியமா நிறைய பேர் இவங்களுக்கு சிம்பிள் கிடைக்குமா, அப்படி கிடைக்குமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தனித்தனியா கொடுத்து இவங்களை காலி பண்ணிடுவாங்க. நான் திருப்பியும் சொல்றேன் அண்ணா, இந்தியா முழுசும் Election கமிஷன் மேல பெரிய நம்பிக்கைகள் யாருக்கும் கிடையாது. ஆனா உங்களுடைய ஏதோ ஒரு ஃபேன் உங்களுக்காக சைனை போட்டு உங்களுக்காக சைனை போட்டு விசில் சின்னத்தை கொடுப்பா, யார் எதிர்த்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு கூட்டத்தை இந்தியா முழுசும் உருவாக்கி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி உங்களுக்காக, உங்களுடைய முகத்திற்காக ஒரு சைனை போட்டாரு பாத்தீங்களா? எனக்கே ஷாக்கு. இந்த மாதிரி எந்த கட்சி தலைவருக்கு நடந்தது கிடையாது. இதுக்கு மேல என்ன வேணும்?